கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? இப்ப பொதுவா இருக்கிற ஒரு குணம் என்னன்னா, மற்றவர்கள் துன்பத்துல இருக்கும்போது அதை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறது, இல்லைன்னா கேலி பண்ணி சிரிக்கிறது. ஆனா வேதம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். ஒன்னு தெசலோனிக்கேயர் அஞ்சு பதினொன்னு. ஆகையால் நீங்கள் செய்து வருகிறபடியே ஒருவரை ஒருவர் தேற்றி ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்யுங்கள். பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? மற்றவங்களுடைய கஷ்டத்துல அவங்களுக்கு நம்ம ஆறுதல் சொல்லணுமா, அவங்கள தேற்றி விடணுமா? ஒரு முறை ஒரு கடை வீதியில ஒரு குட்டி பாப்பா தன்னுடைய பொம்மையை தொலைச்சிட்டதுனால அழுதுகிட்டே இருந்தா. பலர் அந்த பிள்ளை அழுறதை பார்த்துட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனா யாருமே எதுவும் சொல்லல. அப்போ ஒரு மனிதன் அவகிட்ட வந்து, ஏன் பாப்பா அழுற அப்படின்னு கேட்கும்போது அவ தன்னுடைய சோகத்தை சொன்னா. அவர் சரி, நான் உன் கூட சேர்ந்து நான் இந்த இடம் முழுவதும் உனக்காக உன் பொம்மையை தேடுறேன் அப்படின்னு ரெண்டு பேரும் தேட ஆரம்பிச்சாங்க. ரொம்ப நேரம் தேடியும் பொம்மை கிடைக்காததுனால அவர் சொன்னாரு, நம்ம நாளைக்கு வந்து தேடுவோம், இப்ப ரொம்ப இருட்டிருச்சு அப்படின்னு அந்த பாப்பாவை வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டாரு. அந்த குட்டி பொண்ணும் அழுறதை நிறுத்திட்டு சந்தோஷமா வீட்டுக்கு போயிட்டா. அடுத்த நாள் அதே இடத்துல அவர் வந்து ஒரு கடிதத்தை அந்த பொண்ணுகிட்ட கொடுத்தாரு. அதுல பொம்மை எழுதுன மாதிரி ஒரு கடிதம் இருந்தது. நான் வெளியூருக்கு பிரயாணப்பட்டு போயிருக்கேன், என்னை தேடாத, நான் ஒரு வருஷம் கழிச்சு உன்கிட்ட வந்துருவேன் அப்படின்னு. அதை பார்த்த உடனே இந்த பொண்ணுக்கு ரொம்ப சந்தோஷம். அவ வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா. ஆனா அடிக்கடி இந்த மனிதன் அந்த குட்டி பிள்ளைய சந்திப்பாரு. அந்த மனிதன் அடிக்கடி ஒரு கடிதத்தை அந்த குட்டி பிள்ளைகிட்ட காட்டுவாரு. அதுல அந்த பொம்மை எழுதுன மாதிரியே தான் இருக்கும். அது எந்த ஊருக்கு போயிருக்கு, அங்க என்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு, அது என்னெல்லாம் பார்த்துச்சு அப்படின்னு எழுதுன மாதிரி இருக்கும். ஒரு வருடம் கழிச்சு அந்த பொம்மை கிட்ட இருந்து ஒரு கடிதம் வந்தது, நான் திரும்பியும் உன்கிட்ட வரப்போறேன் அப்படின்னு. அதுல எழுதியிருந்தது, நான் பல நாட்கள் வெளியே இருந்ததுனால என்னுடைய உருவம் மாறிடுச்சு, நான் இருந்த மாதிரியே இருக்கணும்னு நீ எதிர்பார்க்காத அப்படின்னு. அப்போ அந்த மனிதன் அந்த பாப்பா கிட்ட அந்த பொம்மை எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. அந்த பொண்ணு சொன்னதை வச்சு அவர் புது பொம்மை ஒன்று வாங்கிட்டு வந்து அந்த குட்டி பிள்ளைகிட்ட கொடுத்தாரு. நம்பிட்டு அந்த பாப்பா அதை எடுத்துட்டு போயிட்டா சந்தோஷமா. பெரிய பிள்ளை ஆன பிறகுதான் அந்த மனிதன் சொன்ன கதையெல்லாம் தன்னுடைய ஆறுதலுக்காக சொன்னது அப்படின்றது இந்த பிள்ளைக்கு புரிஞ்சுது.
அவளுக்கு ஒன்று தோணுச்சு, எல்லாரையும் மாதிரி என்னை கடந்து போகாம என்னுடைய ஆறுதலுக்காக அவர் எவ்வளோ முயற்சி பண்ணாரு, அதனால நானும் மற்றவங்களுக்கு ஆறுதலாக இருப்பேன் அப்படின்னு அவ எல்லாருக்கும் நற்கிரியைகளை செய்ய ஆரம்பிச்சா. ஒரு நாள் செய்தித்தாளில் அவ பார்க்கும்போது தான் அவ சின்ன வயசுல பார்த்த அந்த மனிதனோட இறப்பு செய்தி அதில் இருந்தது. அவர் பிரபல எழுத்தாளரான Franz Kafka. அவர் ஆறுதல் படுத்துறதுக்காக செஞ்ச ஒரு நற்காரியம் இன்னொரு உயிர்கிட்ட அதே ஒரு ஆறுதலை கொடுக்குற ஒரு காரியத்தை உருவாக்குச்சு. அதனால மற்றவங்களுக்கு ஆறுதலாக இருக்கிறது எப்பவும் நல்லது. அடுத்த கதையில் சந்திப்போம்.